அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்களுக்கு சனி தோஷம் இருக்கா? உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர் யாருக்காவது சனி தோஷம் இருக்கா? சனி தோஷம்னா சனி பகவான் சாதகமில்லாத ஒரு சூழல் இருக்கிறது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி மற்றும் சனி பகவானினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு பகையிலேயோ அல்லது நீச்சத்திலேயோ உங்கள் ஜாதகத்தில் இருக்கா? நான் சொல்கிற இந்த எளிய பரிகாரத்தை ஆடி மாத முதல் சனிக்கிழமை செய்யுங்கள். சனி பகவானின் அருளால் அனைத்தும் மாறிவிடும். இந்த பரிகாரம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். வருகின்ற வரலட்சுமி பூஜை 8/8/2025. உங்கள் வீட்டில் வரலட்சுமி தாய்க்கு பெருநெல்லி செடி மற்றும் மல்லி செடியின் வேர் மற்றும் தாமரை விதைகளை கொண்டு மூலிகை கலசம் கட்டி அம்மாவை அழைத்து வழிபாடு செய்யுங்கள். இந்த கலசம் எப்படி கட்டணும், எப்படி வழிபாடு பண்ணணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. எங்களிடம் வரலட்சுமி கலச செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேரையும் ஒரு குழு மூலமாக இணைத்து அன்று 11 வரலட்சுமி தாந்திரிகங்கள் சொல்லித்தரப்போகிறோம். மேலும் மந்திரம், போற்றிகள், ஊஞ்சல் தாலாட்டு சொல்லித்தரப்போகிறோம். வரலட்சுமி கலச செட்டு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். 19/7/2025 ஆடி 3 சனிக்கிழமை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க. நான் சொல்ற இந்த பரிகாரத்தை யாருக்கு சனி தோஷம் இருக்கோ அவங்க செய்யலாம், அல்லது அவர்களுக்காக அவங்க குடும்பத்தார் செய்யலாம். மகனுக்காக அம்மா செய்யலாம், கணவருக்காக மனைவி செய்யலாம், மனைவிக்காக கணவர் செய்யலாம், மகளுக்காக அம்மா செய்யலாம், அப்பா செய்யலாம். இப்படி உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக யாராவது ஒருவர் செஞ்சா கூட போதும். நேரம் கிடை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு அந்த ஆஞ்சநேயர் கோயிலை ஏதாவது ஒரு இடத்துல அமைதியா அமர்ந்து நான் சொல்ற இந்த அற்புதமான மந்திரத்தை 11 முறை சொல்லுங்க. ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய் ராம் அப்படின்னு 11 முறை சொல்லுங்க. சனி தோஷம் கண்டிப்பாக விலகி ஓடிவிடும். உங்களால கோவிலுக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்கும் பட்சத்துல உங்க வீட்டிலேயே அன்று ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்துல பூஜை அறையில அல்லது வேற ஏதேனும் ஒரு இடத்துல வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை 11 முறை சொன்னாலும் சனி பகவானின் அருள் பார்வை உங்களுக்கு கிடைக்கும். சனி தோஷம் விலகி சனி பகவானின் கோபம் நீங்கும். இந்த எளிய பரிகாரத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வருடம் ஆடி மாதம் ஒவ்வொரு நாளும் மிக விசேஷமாக நம்ம பதிவு கொடுக்க போகிறோம். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆடி அமாவாசை இந்த ஆண்டு உங்கள் வீட்டில் உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான வழிபாடுகளை செஞ்சிருங்க. அதை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மேலும் அதர்வண வேத முறைப்படி இறந்த ஆத்மாக்களுக்கு ஆத்ம சாந்தி மற்றும் கன்னி தெய்வ பூஜை தர்ப்பண சடங்குகள் செய்ய பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மேலும் கன்னி தெய்வ பூஜைக்கும் பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.